ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷங்க உங்களை சந்திச்சதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி என்னென்னா, நேற்று சரியான மழைங்க, நல்ல மழை பெஞ்சது. இவ்வளோ நாள் நல்லா வெயில் காற்று அதிகமாக இருந்ததா, இதில் நான் ஓரளவுக்கு பெரிய மழைன்னே சொல்லலாம். இவ்வளோ நாள் மழை வந்து வந்து ஏமாற்றிட்டு இருந்துச்சு. ஆனால் பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இவ்வளோ நாள் இங்கே பாருங்களேன், நம்ம வயல் அடித்து அதுக்கப்புறம் இந்த சைடு நம்ம மக்காசோளம் போடலாம், ஒரு மழைக்காக தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். அது இப்போ நடந்துடுச்சு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் இன்றைக்கி மறுபடியும் சரியான மேகமூட்டம் பயங்கரமாக இருக்குங்க. இன்றைக்கி மறுபடியும் மழை வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. பாருங்களேன், அந்த சைட்லாம் பயங்கரமாக இருட்டி இருக்குது. உங்கள் சைடில் எப்படி இருக்குங்க? மழை பெஞ்சுதா இல்லையா சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். நம்ம சைடு மழை வரணும்னு நான் வேண்டிக்கிறேன். எனக்கு நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். ஏன்னா அடுத்து நம்ம விவசாய வேலையை ஆரம்பிக்கணும். கொஞ்சம் மழை வந்துருச்சு, இன்னும் மழை பெஞ்சால் இன்னும் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறனால கொஞ்சம் ஆர்வலாகவும் இருக்குது, ஆசையாகவும் இருக்குது. மக்காசோளம்.